சின்ன உடைப்பு கிராமத்தில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு தேவையான இடங்களை கையகப்படுத்துவது தொடர்பாக பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடந்து வருகின்ற சூழ்நிலையில் இன்று ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருவாய்த்துறை அமைச்சர் மாண்புமிகு கே கே எஸ்எஸ்ஆர் அவர்களை சின்ன உடைப்பு கிராமம் சார்பாக கலந்து கலந்து கொண்டு அவர்களிடம் மனு அளித்த பின்பு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி.
ப்ரோ சுபாஷ் எல்லாம் ரெடியா? ஆரம்பிக்கலாம்.
இன்றைக்கி டிசம்பர் ஆறாம் தேதி அண்ணல் அம்பேத்கரோட நினைவு நாள். இன்றைக்கி வந்து அது சம்மந்தமாக சாத்தூரில் வந்து எங்கள் அமைப்புகள் சார்பாக விழா ஏற்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு சிறப்பு விருந்தினராக ஐயா கே கே எஸ் சார் வருவாய்த்துறை மற்றும் மேல பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்குறது எங்கள் சின்னோடப்பு கிராமம் சார்பாக நாங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டோம். அங்கே எங்கள் அமைப்பு மூலிமா வாங்கி கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதனால் நேராக அவங்கள வந்து எங்கள் மக்களோட கோரிக்கைகளை வந்து அவருக்கு கொண்டு போகிறதுக்காக இங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கோம். அவர்கிட்ட போய் பார்த்தோம். அவர் எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்தாரு. உட்காந்து பேசிட்டு, நான் உங்களோட இது வரைக்கும் முதல்வருக்கு உங்கள் தகவல் போயிருக்கா என்னன்னு எங்களுக்கு தெரியலை, நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த தகவலை வந்து மேலிடத்துக்கு கொண்டு போய் ஒரு நல்ல முடிவு நான் உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்த மாரி சொல்லிட்டு போயிருக்காங்க. நாங்கள் அப்படியே நாங்களும் அங்கே பதினெட்டுப்பட்டி கிராம சங்க சபை இருக்குது, அவங்ககிட்ட வந்து நாங்கள் எங்களோட உதவி நாடி எல்லோரும் மக்கள் பேசியிருக்காங்க. கிராம நாட்டாமையெல்லாம் தலைவர்கள் எல்லா பேரும் கலந்து பேசி நாங்கள் இந்த தொடர் போராட்டத்தை வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்ககிட்ட நாங்கள் ஆதரவு கேட்டிருக்கோம். அவங்க முழு மனசோட ஆதரவு கண்டிப்பாக தாரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு பட்டி கீழே ஐம்பத்தெட்டு கிராமம் இருக்குது. ஐம்பத்தெட்டு கிராமம் வந்து அந்த ஐம்பத்தெட்டு கிராமம் கிராம நாட்டாமைகள், தலை தலைவர்கள், கிரா காலாடி எல்லாரும் எங்களுக்கு உறுதுணையாக நிற்க முழு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்புறம் இருக்கங்குடி இருக்கங்குடி கோயில் நிர்வாகம் போனோம். அங்கே உள்ள கிராம நாட்டாமை, காலாடி தலைவர்கள் எல்லாருமே எங்களுக்கு முழு சப்போர்ட்டு தர்றதுக்கான உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இங்கே சின்ன உடப்பில் நாங்கள் வந்து தொடர்ந்து தொடர் போராட்டம் வந்து நாங்கள் இருந்துக்கிட்டே இருப்போம். இனிமே தென் தமிழகத்தை வந்து அவங்களும் அங்கேருந்து போராட்டங்கள் வந்து நடத்திக்கிட்டே இருக்க போகிறாங்க, நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க, நடத்துவாங்க.
இப்போ உங்களுக்கு
எங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மதுரை மாவட்டத்தில் இங்கே எங்கள் ஊரில் தேவைப்படும் போது கண்டிப்பாக அங்கே வருவாங்க, வரோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் இங்கே வருவாங்க. எங்களுக்கான
சார், இப்போ பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நீதிமன்றம் வந்து ஸ்டே சொல்லியிருக்காங்க.
போராட்ட களத்துக்கு ஒரு வலு கிடைக்கும்.
ஆனா ப- போராட்டத்தை தொடர்றதுக்கான காரணம் என்ன?
எங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி சொல்லியிருக்காங்க. மொதல் பதினோராம் தேதி சொன்னாங்க. இப்போது நேற்று நாங்கள் போட்ட கேஸுக்கு வந்து இன்றைக்கி பத்தொம்போது வந்து மாற்றி சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வந்து வாய்தா தான் தள்ளி போகுது தவிர எங்களுக்கு பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி வந்து அவங்க இடிச்சிருந்தாங்கன்னா நேரம் எங்கள் ஊரே சுடுகாடாக இருந்திருக்கும்.
நியாயமான கோரிக்கை எதுவும் நிறைவேறல.
எங்களுக்கு வந்து இந்த ரோடு தான் இடிச்சிருந்தாங்கன்னா நாங்கள் ரோட்டில் தான் படுத்து கிடக்கணும். இந்த போராட்டம் வந்து ஏன் எங்கள் ரோட்டில் கிடக்கணும்னா, எங்கள் வீடை இடிச்சிட்டாங்க. எங்கள் மனநிலைமை வந்து எங்கள் வீடை இடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து ரோட்டில் தான் இருக்கோம். ரோட்டில் தான் சோறு சாப்பிட்டுட்டு எதனாலும் எங்கள் ரோட்டில் தான் எங்களோட வாழ்க்கை வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது.
நியாயமான கோரிக்கை நிறைவேறவே இல்லை.
ஏதோ ஒரு ஆண்டு முன்னேற்றத்தில் அந்த வீடு வந்து வீடுன்னு பேரில் இருக்குது. எங்கள் குடும்பம் கொடுத்தனாலாம் அங்கே இல்லை. எங்கள் மக்கள் இப்போ நைட்டு வந்து பத்து மணி பதினொரு மணி பன்னெண்டு மணிக்கு பாருங்கள், கோயிலில் பத்து பேர் படுவான், ஐம்பது பசங்க கிடக்குறாங்க முன்னாடி.
எங்களுக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையில் இருக்கோம். நாங்கள் வந்துட்டு ரோடு தான் எங்களுக்கு. இப்போ நாங்கள் இந்த ரோடு எங்களுக்கு வீடு இடிச்சிட்டாங்க, எங்களுக்கு மறு குடியுரிமை இதனால நாங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு கிடைச்சாகணுன்றதுக்காக தான் நாங்கள் ரோட்லேயே கிடக்கோம்.
உங்க கோரிக்கை நிறைவேற வரையும் இந்த போராட்டம்.
கோரிக்கை நேரம் வர வரைக்கும் நாங்கள் தொடர் போராட்டங்கள் வந்து நடத்திக்கிட்டே இருப்போம். இனி போகும் பட்சத்தில் நாங்கள் நைட்டு நீங்கள் வீட்டுக்கு கூட போகாமல் நைட்டு மேலே அங்கே இருந்தால் கூட எங்கள் பிள்ளைட்டியோடு இங்கே கொண்டு வந்து கிடக்கிறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலையும் நீங்கள் உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அதையும் நாங்கள் செய்ய தயாராக தான் இருக்கோம். இங்கேயே இருப்போம். நாங்கள் பேர் வெள்ளையன் சின்னோடுப்பு தான்.
இப்போ அமைச்சர்கிட்ட வந்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்க இல்லையா? அமைச்சர் உங்களுக்கு எந்த விதமான உத்தரவாதத்தை கொடுத்துருக்கிறாரு அவர்?
நாங்கள் போய் அமைச்சரை போய் பார்க்க போனோம். அவர் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. வருவாய்த்துறை வருவாய்த்துறை அமைச்சரை போய் நாங்கள் போனோம். ஆனால் எங்கள் கிராம மக்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அது போக அவர் சொல்லியிருக்காரு, இந்த உங்களோட கோரிக்கை வந்து இது வரைக்கும் முதலமைச்சர் போயிருச்சா போகலையான்றது தெரியல. இந்த கோரிக்கையை நான் கண்டிப்பாக நான் முதலமைச்சர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறேன். உங்களுக்கு நியாயமான கோரிக்கையை வாங்கி தரேன். நீங்கள் தைரியமாக போங்க. எங்கள் தென் மாவட்ட ஆ தென் மாவட்டத்தில் அத்தனை மகாசபை தலைவர் ஜெயக்குமார் அண்ணன் தலைமையில் எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்தாங்க. அத்தனை தென் மாவட்டத்திலோட தேவேந்திர வேளாளர் அத்தனையும் பதினெட்டாம் தேதி வரையும் நீங்கள் போராட்டத்தில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. அத்தனை பேர் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வருவாங்க. எங்களுக்கு மறு குடியிருப்பு அமையும் தட்டி இந்த போராட்டம் தொடர்ந்து நாங்கள் நடத்திட்டு தான் இருக்கோம்.
இப்போ வந்து இந்த போராட்டம் இன்னும் தொடர்ந்து நடைபெறும்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த பத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு கோர்ட் வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த போராட்டத்தை மறுபடியும் நீங்கள் கையில் எடுத்துருக்கு?
ஏ போராட்டம் வந்து எங்களுக்கு வாய்தா தான் தள்ளி போயிருக்கே ஒழிஞ்சு உங்களுக்கு மறு குடியிருப்பு அமைச்சு தரேன்னு இது வரைக்கும் எந்த எந்த இது எங்களுக்கு ஒரு அறிவிப்பு மூலியமாக சொல்லவே இல்லை. இது அந்த மாதிரி எங்களுக்கு கோரிக்கை வரந்தொட்டு அமைதியான முறையில் எந்த வர கவர்மெண்ட் அதிகாரிக்கும் நாங்கள் எந்த இடைஞ்சலும் பண்ணாமல் கிராமத்தின் மூலமாக அமைதியான முறையில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மதுரையில் உங்களுக்கான மினிஸ்டர் இருக்காரு. அதெல்லாம் தாண்டி இங்கேருந்து அவர் கேகேஎஸ்எஸ்ஆர் சாரை வந்து பார்க்கணுன்றதுக்கு என்ன காரணம்?
அவர் தான் வருவாய்த்துறை அமைச்சர்.
நான் நாங்கள் போனோம் இங்கே
அதாவது அவர் வருவாய்த்துறை அமைச்சர்னால எங்களோட கருத்துக்களை அவர்கிட்ட நாங்கள் போய் சொல்கிறோம். இதே அமைச்சர்கிட்ட நாங்கள் இங்கே இருக்க அமைச்சர்கிட்ட போய் சொன்னப்ப எங்களுக்கு எந்த எந்த நீதியுமே கிடைக்கல.
எங்களை மதிக்கலை.
இதே அமைச்சர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் போங்க, நீங்கள் காசு வாங்கிட்டீங்க, ரெண்டு நாள் உங்களுக்கு டைம் தரோம்னு சொல்லி அடுத்த நாளே வந்து ஜேசிபியோட போ போலீஸ்காரங்களோட வந்து இடிக்கிறதுக்கு வந்தாங்க. நாங்கள் தகுந்த அமைப்புகளோட போய் அதான் வருவாய்த்துறை அமைச்சரை பார்த்து நாங்கள் எங்களோட கோரிக்கை மனுக்களை கொடுத்துருக்கோம். ஐயா, இது வரைக்கும் வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் எங்களுக்கு வந்து வீடை இடிக்க வந்திருக்காங்க, ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணலை, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நாங்கள் இதை போய் சொல்லிவிட்டு, அதே மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கொடுக்காம நாங்கள் போய் மதித்து போய் நின்றா எங்களை அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, அவங்க மேலேயும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி இந்த எங்கள் மனுக்களை கொடுத்துருக்கோம். இது போக எங்கள் தேவேந்திர குல சொந்தங்கள் அனைவரும் பதினெட்டு பட்டி மகாசபை தலைவர் தென் மாவட்டத்தில் இருக்க தேவேந்திர குலர் அனைவரும் எங்களுக்கு ஒற்றுமையாக வந்து நாங்கள் உங்கள் போராட்டத்தை பங்கு பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தென் தென் மாவட்டம்.
இந்த போராட்டம் பத்தொன்பதாம் தேதிக்குள் பெரிய அளவில் விரிவாக்கம் செய்யப்படும்.
எங்கள் தேவேந்திரகுல மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட்டத்தை பெரிய அளவில் செய்து எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை விரிவுபடுத்தி வெற்றி பெறுவோம் என்பதை தெளிவாக சொல்கிறோம்.
இப்போ வந்து குறிப்பாக சாத்தூர் அந்த மாதிரி இப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் பார்த்துருக்கீங்க. இந்த ஆதரவு அனைத்து மாவட்டங்களிலும் கோரப்படுமா?
அனைத்து மாவட்டங்களிலும், தென் தென் மாவட்டங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் எங்கெங்கே தேவேந்திர குல வேளாளர்கள் எங்கெங்கே உள்ளார்களோ, தமிழ்நாடு முழுவதும் இல்லை, அனைத்து இந்தியா லெவலில் தேவேந்திர குல மக்கள் எங்கெங்கே இருக்காங்களோ உணர்வு பூர்வமாக ஒவ்வொரு மக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக தென் மாவட்டம் அனைத்து
அதாவது எல்லா இதுவாகவும் ஒத்துழைப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
எங்களுக்கு எல்லா விதத்துலையும் பேச கிராமங்களிலும் ஒத்துழைப்பு கேட்டிருக்கோம், அவங்களும் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க.
கிராமங்களா போய் கொடுப்பாங்க. இன்னும் மேலும் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
இதே மாதிரி எல்லா பகுதியிலையும் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்ற
இது இது நாங்கள் தென் ஒரு பா பா வந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எங்கே போக முடியாத சூழ்நிலை தேவேந்திர குலர் மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ எங்களுக்கு இதுவரையும் கண்டிப்பாக இன்னும் ஆதரவு தாங்கன்னு நான் உங்களை தாழ்மையோரம் கேட்டுக்கிறேன்.
நன்றி.